வணக்கம். ஸ்ரீ கோடி ஜோதிட நிலையம் அஸ்ட்ரோ மாரிமுத்துவின் மாலை வணக்கங்கள். இன்றைய வீடியோவில் அஷ்டகர்மங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து ஆறாவதாக இருக்கிறது வந்து தம்பனம்ன்ற வித்தைங்க. இது ஸ்தம்பனம் அப்படின்றனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசையும் பொருட்களை, மனிதர்களை, மிருகங்களை, அவங்க வாக்குகளை அசைவு இல்லாமல் அப்படி நிற்க வைக்கிறது தான். உடல் கட்டு, வாய்க்கட்டு, நிறையா விஷயங்களுக்கு ஸ்தம்பனம் பண்ணுறது, அசையாமல் பெருகாமல் இருக்க வைக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்தம்பனன்ற பேர். இதற்குண்டான பஞ்சாட்சரம் வந்து நம சிவய, நம சிவய. இதற்குண்டான உலோகம் வந்து செம்பு. இதற்குண்டான கிழமை வந்து திங்கள். இதற்குண்டான திசை வந்து மேற்கு. இதற்குண்டான ஆசனம் வந்து தர்ப்பை ஆசனம். இதற்குண்டான மணிமாலை வந்து தாமரை மணிமாலை. இதற்குண்டான பலகை வந்து பலாமரம். இதற்குண்டான மலர் வந்து தாமரை பூ. இதற்குண்டான உடுப்பு வந்து பச்சை நிற ஆடை. இதற்குண்டான மந்திரம் வந்து ஓம் நம சிவய ஐயும் கிளியும் சவ்வும் சுவாகா. நிறையா பேர் இந்த மந்திரங்களை பற்றி என்னன்னு தெரியாமல் எல்லாரும் யார் யார் எந்தெந்த மந்திரங்கள் சொல்லணும்னு ஒரு வழிமுறைகள் இருக்குங்க. இல்லறத்தில் இருக்கிறவங்க கூடிய சொல்லக்கூடிய மந்திரங்கள், துறவரம் பூ பூண்டு வெளியில் இருக்கவங்க ஒரு மந்திரம், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குங்க. இது தெரியாமல் தான் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது, சண்டைகள் வருது, சச்சரவு வருது, தனக்கு இது ஒத்துக்க மாட்டேங்குது, இதனால் ஏதோ ப்ராப்ளம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிருக்காங்க. அதனால் யார் யார் எந்தெந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்றத தெரிஞ்சு அதை சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த ஸ்தம்பனத்திற்குண்டான எந்திரத்தை வரைஞ்சி அதுக்குண்டான மூல மந்திரங்கள், அதாவது ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் நம சிவய ஸ்வாகா, இந்த மந்திரங்களை சொன்னீங்கன்னா அந்த எந்திரத்துக்கு உண்டான பவர் வந்துடும். அதை வச்சு நீங்கள் இந்த ஸ்தம்பனம்ன்ற ஒரு வித்தையை நடத்திக்கலாம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னா மறந்துடாமல் நம்பர் கீழே சப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சந்தேகம் இருந்தால் கால் பண்ணி கேட்கலாம். நன்றி, வணக்கம்.